Hello friends, welcome to my channel. இது வந்து TNTET maths paper one, paper two ரெண்டுத்துக்குமே ரெண்டுத்துக்குமே இந்த டென்த் மேக்ஸு முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து கொட்டேஷன்ஸ் கேட்பாங்க. வந்து சம்ஸ் கூட இந்த ஃபஸ்ட் லெசன், டென்த்து ஃபஸ்ட் லெசன்லேருந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. உறவுகளும் சார்புகளும், இது வந்து டென்த்து மேக்ஸில் ஃபஸ்ட் லெசன் உறவுகளும் சார்புகளும். இதில் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் கொஸ்டின் சம்ஸ்லாம் பார்க்கலாம். உறவுகளும் சார்புகளும் இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கொட்டேஷன் கொடுத்துருக்காங்க. வந்து கணிதவியலாளர்கள் பொருட்களை பற்றி அறிய விரும்புவதில்லை, ஆனால் அவற்றிற்கு இடையே அமைந்த தொடர்பை வெளிப்படுத்துவார்கள். பொருட்களின் அளவு முக்கியமில்லை, ஆனால் அவற்றின் வடிவத்தை புரிந்து கொள்ள விரும்புவர். இதை சொன்னது வந்து ஹென்றி பாயின் கெரே. ஹென்றி பாயின் கெரே. இந்த மாதிரி இது வரைக்கும் இல்லை, இது மாதிரி கேட்டாலும் கேட்கலாம். நம்ம வந்து கணிதவியலாளர்கள் பொருட்களை பற்றி அறிய விரும்புவதில்லை, இது வந்து ஹென்றி பாயின் கெரே. அடுத்தது ஒருத்தன், அடுத்தது வந்து காட்ஃப்ரைட் வில்ஹெல்ம் லிபினிட்ஸ். இவர் வந்து ஜெர்மனி. இவரை பற்றி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அடுத்தது பயன்பாட்டு அறிவியலின் தந்தைன்னு சொல்லியிருக்காங்க, பூலியன் இயற்கணிதம். இதுதான் வந்து பயன்பாட்டு அறிவியலின் தந்தை பூலியன், அது ஒன்று சொல்லியிருக்காங்க. அடுத்தது அறிமுகம், அதெல்லாம் ஒன்றும் லைட்டாக வந்து எப்படி சார்புகள்லாம் எழுதலாம் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த சார்புகள், சார்புகளுக்கு அடுத்தது வரையறை கொடுத்துருக்காங்க. கார்டீசியன் பெருக்கல் வந்து A cross B, A cross B, A cross B சம்மந்தப்பட்டு நிறையா சம்ஸ் வரும். N of A cross B, A cross பிக்கு நம்பர்ஸ் கொடுத்து ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்க கூட சொல்லலாம். இந்த மாதிரி வந்து கார்டீசியன் பெருக்கல் யூஸ் பண்ணி சம்ஸ் சொல்லுவாங்க. ஏ கிராஸ் பி ஆனது ஏ மற்றும் பி என்ற கணங்களுக்கிடையே அனைத்து வரிசை ஜோடிகளின் கணம். பி கிராஸ் ஏ, ஏ மற்றும் பி அனைத்து வரிசை ஜோடிகளின் கணம். முதல் உறுப்பு இதுக்கு பி பியின் உறுப்பாகும், இரண்டாவது உறுப்பு ஏயின் உறுப்பாகவும் இருக்குது. வந்து A B is not equal to B A, குறிப்பாக ஏ is equal to be எனில் ஏபி பிஏ. கார்டீசியன் பெருக்கலை குறுக்கு பெருக்கல், இதுதான் கிராஸ் ப்ராடக்ட் எனவும் கூறலாம். A cross B, A cross B வச்சு வந்து சில கார்ட்ஸ்லாம் இருக்குது. A cross B is not equal to B cross A, N of A cross B, N of B cross A வந்து A cross B not equal to B cross A, ஆனால் N of A cross B is equal to N of B cross A. A cross B வந்து சைனா ஏக்கும் சை பிக்கும் சை ஒன்று ஒன்று இருக்காது. என் ஆஃப் ஏ வந்து பினா N of B is equal to Q எனில் N of A cross B வந்து பிக்யூ. இது வந்து சம்மில் கொடுப்பாங்க. என் ஆஃப் ஏக்கு ஒரு நம்பரும் என் ஆஃப் பிக்கு ஒரு நம்பரும், இல்லை N of A cross B அதுக்கு ஒரு நம்பரும் கொடுத்து ஏதாவது ஒரு ரெண்டு நம்பர் கொடுத்து ஒரு நம்பர் கேட்கறதுக்கு நிறைய இருக்குது. N of A is equal to Bina N of B is equal to கியூனா இதோட இது வந்து N of A cross B is equal to P Q. இது வந்து சம்ஸ் கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி சம்ஸ் நிறைய பார்த்து வந்து TET paper one paper two மேக்ஸில் இது வரு வந்துட்டு தான் இருக்குது.
இந்த ஏ கிராஸ் பி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சம்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஏ கிராஸ் பி ஃபஸ்ட்டு ஏவை எழுதிக்கணும், அடுத்தது பி எழுதிக்கணும். ஃபஸ்ட்டு வர்றது இது ஒன் டூ ஒன் த்ரீ, அடுத்தது three two five three. த்ரீக்கு ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு அந்த பியோட வேல்யூ அந்த நான் இதெல்லாம் எழுதிக்கிட்டு அடுத்தது த்ரீக்கு எழுதணும், அடுத்தது ஃபைவ்க்கு எழுதணும், அடுத்தது திரும்ப வந்து இந்த பியோட ஃபஸ்ட்டு வேல்யூக்கு டூ எழுதிட்டு அடுத்தது த்ரீக்கு எழுதணும். இந்த மாதிரி வந்து பின்னா பியை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஏவை போட்டு எழுதணும். அதனால் வந்து n of A three, n of B is equal to two. அப்போனா வந்து என் ஆஃப் ஏ கிராஸ் பியோட வேல்யூ என்னது? சிக்ஸ். அதான் அந்த சம் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you friends.